விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் நைன்லேருந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் வந்த கண்டஸ்டன்ட் தான் பார்வதி அவர்கள். இவங்க சமீபத்தில் வந்து, அதாவது அவங்க ஃபேன்ஸ் மீட்டில் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் வரக்குள்ள இவ் இந்த மாதிரி ஒரு ரெட் கார்டு வாங்கிட்டு நீ போகிற, உன் வீட்டில் உன்னை எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் வெளியில் சொன்னாங்க. பட் ஆனால் என் வீட்டுக்கு போன உடனே எல்லாருமே வந்துட்டு, ஏய் நீ உன் உசுரை கொடுத்து நீ வந்து அந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து நீ ஒரு கேம் விளையாண்டுருக்க, நாடி நரம்புன்னு எல்லாத்தையும் வந்து நீ அவ்வளோ ஒரு பிரேவாக நீ வந்து விளையாண்டுருக்க, தொண்ணூறு நாள் நீ வந்து அங்கே வாழ்ந்திருக்க, எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய ஒரு ஸ்போர்ட்டிவோடு வந்து நீ வந்து கேமை விளையாண்டுருக்க, நீ எப்படி என்ன பண்ணாலும் நான் வந்து உங்களுக்கு உங் உன்னை வந்து நாங்கள் வந்து கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாசிட்டிவிட்டியோடு தான் அவங்க அம்மா வந்து வரவேற்றதாக பார்வதி அவர்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. இது ஒரு சில கலவையான விமர்சனங்களெல்லாம் உள்வாங்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.